என்ன விஷயம் பேசணும்?
இல்லைங்க, நம்மளும் போஸுக்கும் மலருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க பெருசா சேர்ந்து வாழ்ந்த மாதிரி தெரியல. அதான் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசி இவங்கள சேர்த்து வச்சிட்டோம்னா போஸுக்கும் வாழ்க்கையில ஒரு துணை கிடைச்ச மாதிரி இருக்கும். அதோட சேர்த்து ஆறுமுகத்துக்கு வச்சு கொடுத்த மாதிரி போஸுக்கும் ஏதாவது தொழில் வச்சு கொடுத்தீங்கன்னா அவனும் தொழிலை பார்த்து பொழைச்சுக்குவான். அதான் போஸையும் மலரையும் சேர்த்து வச்சு என் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்க சொல்லி உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
நீ உன் புள்ளைக்காக வந்து பேசுற, ஆனா உன் புள்ள நிக்கிற தோரணைய பார்த்தா நீ சொன்னதுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரிலாம் அவன் நிக்கிறான்.
இல்ல அத்த, அவனோட சம்மதத்தோட தான் நாங்க பேச வந்தோம்.
ஆ.
மாமா, நீங்க தான் இந்த விஷயத்துல மத்தியஸ்தம் பண்ணி போஸையும் மலரையும் சேர்த்து வைக்கணும். என் புள்ள இந்த வீட்ல இங்கேயே இருந்துட்டா எனக்கு அது போதும்.
இதில் முடிவெடுக்க வேண்டியது நான் இல்லை, முழுக்க முழுக்க இதில் முடிவெடுக்க வேண்டியது மலர்தேன்.